ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரா.இளங்குமரனார் அவரோட இலக்கணம் புக்கு இருக்குது பார்த்தீங்களா? அவரோட இலக்கணம் புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காமனாக ஒரு சில இடத்துல வந்து பிரித்தெழுதுகன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது இம்பார்ட்டண்ட்டான பிரித்தெழுதுக தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை கம்பல்சரி பார்த்து வச்சுக்கோங்க. இதிலிருந்து கொஸ்டின் வரத்துக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். ஓகேவா? சரி, அதை பார்க்கலாம் வாங்க. ஓகேவா? சரி பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க, அகம் கூட்டல் செவி. ஓகேவா? அகம் கூட்டல் செவி அது வந்து எப்படி மாறுதுன்னா அஞ்செவின்னு மாறுது. ஓகேவா? அகம் கூட்டல் செவி அப்படின்றது அஞ்செவி அப்படின்னு மாறுது. ஓகேவா? இதை வந்து மனப்பாடம் பண்ணிருங்க தயவு செஞ்சு. ஏன் அப்படின்னா ஒரு நாற்பது பிரித்தெழுதுக மட்டும்தான் இதுல இருக்கு. ஸோ அந்த நாற்பதையும் மனப்பாடம் பண்ணீங்கன்னா நீங்க ஏதாவது இதுல இருந்து வந்தது அப்படின்னா நீங்க அதை கரெக்டாக போட்டு நீங்க கொஞ்சம் தப்பிச்சு கொஞ்சம் சேஃப் ஜோன் போகலாம். அதுக்காக தான் நான் சொல்றது, இதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, அகம் கூட்டல் செவி அப்படின்னா அஞ்செவி பார்த்தாச்சு. அடுத்து பாருங்க, அகம் கூட்டல் தன். அகம் கூட்டல் தன் அப்படின்னா அந்தன் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அகம் கூட்டல் தன் அப்படின்னா ஆ இன் தா இன் அந்தன். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, அகம் கூட்டல் சிறை அது வந்து என்னன்னா அஞ்சிறை. ஓகேவா? அகம் கூட்டல் சிறை அப்படின்னா அஞ்சிறை. ஓகேவா? அஞ்சிறை. அந்த பாடல்ல கூட வரும்ல, கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பின்னு, அந்த அஞ்சிறையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அகம் கூட்டல் சிறை அப்படின்னா அஞ்சிறை. ஓகே, அடுத்து பாருங்க, அது கூட்டல் அன்று. நம்ம அவசரப்பட்டு என்ன பண்ணுவோம், அது கூட்டல் அன்றுனா அது வன்று அப்படின்னு போட்டு வச்சிருவோம். ஆப்ஷன்ல இதையும் கொடுத்து வச்சிருப்பான், அது வன்று அப்படின்னு இருக்கும். நம்ம பார்த்தோன்னே டக்குன்னு இதை போட்டு வச்சுட்டு வந்துருவோம். ஆனா அதை தப்ப பண்ணக்கூடாது நம்ம. ஓகேவா? அது கூட்டல் அன்று அப்படின்னா அதான் அப்படின்னு போடணும். ஓகேவா? அது கூட்டல் அன்று அப்படின்னா என்ன போடணும் அப்படின்னா அதான்று, ஆ தா இன்று நெடில் தான் வரும். ஓகேவா? அதான்று அப்படின்னு போடணும். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, எகின் கூட்டல் புல். ஓகேவா? எகின் கூட்டல் புல் அப்படின்னா எகினம் புல், அப்படி இல்லைன்னா எகின புல். அதாவது ஒன்று இம்மு வரும், அடுத்து இல்லைன்னா இப்பு வரும். அதாவது மகரமை இல்லைன்னா பகர பகரமை. ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? எகின் கூட்டல் புல் அப்படின்னா பாருங்க, எகினம் புல், அப்படி இல்லைன்னா எகின புல். ஓகேவா? எகினம் புல், அப்படி இல்லைன்னா எகின புல், ரெண்டத்தையும் மனப்பாடம் பண்ணிருங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, எட்டு கூட்டல் ஆயிரம், எட்டாயிரம்னு போட்டோம்னா பெரிய தப்பாயிரும். ஓகேவா? எண்ணாயிரம்னு போடணும். ஓகேவா? எட்டு கூட்டல் ஆயிரம் அப்படின்னா எண்ணாயிரம். ஓகே, அடுத்து பாருங்க, பத்து கூட்டல் தொடி.
பத்து கூட்டல் தொடி அப்படின்னா பற்றொடி அப்படின்னு போட்டக்கூடாது. ஓகேவா? அது நம்ம தப்பு பண்ணிடுவோம்னு அர்த்தம். ஓகேவா? பற்றொடின்னு போடக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? பதின்றொடின்னு போடணும். ஓகேவா? பத்து கூட்டல் தொடி அப்படின்னா பதின்றொடின்னு போடணும். ஓகேவா? இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிருங்க. புணர்ச்சி விதியோட எக்ஸ்பிளைன் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஓகேவா? ஆனா இந்த நாற்பது சொல்லைக்கு நீங்க உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆயிடும். ஓகேவா? இந்த நாற்பதையும் நீங்க வந்து மனப்பாடம் பண்ணிருங்க தயவு செஞ்சு. அதனாலதான் நான் சொல்றேன், பார்த்துக்கோங்க. பத்து கூட்டல் தொடி பதின்றொடி. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, கால் கூட்டல் காணி. கால் கூட்டல் காணி, அது எப்படின்னா காலே காணி. ஓகேவா? கால் கூட்டல் காணி அப்படின்னா காலே காணி. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க கா இல் அப்படின்றது லேவா மாறுது. ஓகேவா? பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே கா இல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா லேவா மாறுது. இல் வந்து லேவா மாறுது. ஓகேவா? காலே காணி அப்படின்னு மாறுது. அடுத்து பாருங்க, உலக்கு கூட்டல் ஆளாக்கு. ஓகேவா? உலக்கு கூட்டல் ஆளாக்கு. இங்க இதை எப்படி எழுதுறாங்க அப்படின்னா உலக்க யாழக்கு. ஓகேவா? இங்க பாருங்க, உலக்கே யாழக்கு அப்படின்றது. ஓகேவா? இந்த ஆளாக்கு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இங்க யாவா மாறிடுது. ஓகேவா? யா லக்கு அப்படின்றது இந்த பெரிய லாவானது இங்க சின்ன லாவா மாறிடுது. ஓகேவா? நல்லா பாருங்க தெரியும். இந்த ஆளாக்குன்றதுல பெரிய லாவா இருக்குல்ல, அது பாருங்க இங்க சின்ன லாவா ஆயிடுது. ஓகேவா? நீங்க அந்த டிஃபரன்ஸ் வச்சு எடுத்துருங்க. ஓகேவா? இங்க பாருங்க, உலக்கு பிளஸ் ஆளாக்கு அப்படின்றது உலக்கே யாழக்கு. ஓகேவா? உலக்கே, நல்லா பாருங்க, உலக்கே யாழக்கு. ஓகேவா? யா லா இக்கு யாழக்கு, உலக்கே யாழக்கு அப்படின்னு படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? மனப்பாடம் பண்ணிருங்க, மனப்பாடம் பண்றதால தப்பு கிடையாது. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, களஞ்சு கூட்டல் குன்றி. ஓகேவா? களஞ்சு கூட்டல் குன்றி அப்படின்னா களஞ்சே குன்றி. ஓகேவா? இங்க ஏ பெரிய ஏவா போயிடுது பாத்தீங்களா? அந்த சூ ஆனது பாருங்க பெரிய ஏவா மாறி இருந்த இடத்துல பாருங்க, இங்க பாருங்க களஞ்சு அப்படின்றது பாருங்க, இங்க வந்து சேவா மாறி இது பாருங்க. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, களஞ்சு கூட்டல் குன்றி அப்படின்னா களஞ்சே குன்றி. ஓகேவா? பாத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, கலன் கூட்டல் பதக்கு. ஓகேவா? கலன் கூட்டல் பதக்கு. இங்க பாருங்க எப்படி பாருங்க எப்படி மாறுதுன்னு. கலனே பதக்கு, இங்கே ஏ சவுண்டா மாறிடுது. ஓகேவா? இங்கேயும் பாருங்க கலன் இன்னு வருதா, இன்னு வந்து ஏ சவுண்டா மாறிடுது பாருங்க, கலனே பதக்கு. ஓகேவா? இன்னு வந்து நேவா மாறிடுச்சு. ஓகேவா? கலனே பதக்கு. அடுத்து பாருங்க, தொடி கூட்டல் கக்ஸு. ஓகேவா? தொடி கூட்டல் கக்ஸு, தொடியே கக்ஸு. ஓகேவா? அதுவும் பாருங்க ஏவா மாறிடுது. ஏ, புரியுதா உங்களுக்கு? தொடி கூட்டல் கக்ஸு அப்படின்றது தொடியே. ஓகேவா? இந்த இடத்துல பாருங்க ஏ, தொடியே கக்ஸு. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, ஒன்று கூட்டல் கால். ஓகேவா? ஒன்று கூட்டல் கால்ன்றது ஒன்றே கால் அப்படின்னு வரும். ஓகேவா? ஒன்று கால்னு இயல்பு புணர்ச்சியில புணர்ற மாதிரி நம்ம போடக்கூடாது.
ஓகேவா? ஒன்று கூட்டல் கால் அப்படின்னு இப்படி போட்டிங்கன்னா தப்பாகி போயிடும். இயல்பு புணர்ச்சியில் போடுற மாதிரி போடக்கூடாது. அப்போ எப்படி வரணும்? ஒன்று கூட்டல் ஆடு அப்படின்னா ஒன்றே கால். ஓகேவா? ஒன்று கூட்டல் கால் அப்படின்னா ஒன்றே கால். இப்போ நீங்கள் மேக்ஸில் கூட்டி பாருங்க, ஒன்று ப்ளஸ் கால்னா ஒன்னே கால்னு தானே சொல்கிறோம். அதை தான் வந்து இங்கே இப்படி கொடுத்துருக்கான். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று ப்ளஸ் கால்னா ஒன்றே கால். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, தாளை ப்ளஸ் பூ. தாளை ப்ளஸ் பூனா தாளம்பூன்னு போடணும். தாளம்பூ நெய்தல் நிலத்துக்குரியதா தாளம்பூன்றது பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, பார்த்துக்கோங்க. தாளை ப்ளஸ் பூ அப்படின்னா தாளம்பூ, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, கங்கா கூட்டல் உற்பத்தி, கங்கோர்பத்தி. ஓகேவா? கங்கோர். ஓகேவா? பாருங்க, கங்கா அப்படின்றது கோவா மாறிடுச்சு. ஓகேவா? அந்த ஊன்றது போயிருச்சு பாருங்க. உற்பத்தின்றதுல அந்த உற்பத்தி அப்படியே வந்துருச்சு பாருங்க. கங்கோர்பத்தி. ஓகேவா? கங்கா பிளஸ் உற்பத்தி அப்படின்றது கங்கோர் பத்தி. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, பாத கூட்டல் உதகம். பாருங்க, பாத கூட்டல் உதகம் பாதோகம். ஓகேவா? நம்ம அதை விட்டு என்ன தெரியுமா பண்ணுவோம்? பாத கூட்டல் உதகம்னா பாத உதகம் அப்படின்ட்டு போட்டுப்போம். அதெல்லாம் வந்து தப்பாகி போயிடும். ஓகேவா? அதை வந்து பாருங்க, பாத கூட்டல் உதகம் அப்படின்னா பாதோகம். சரியா? பா தோ க இம் பாதோகம்னு வரும். ஓகேவா? பாத கூட்டல் உதகம் அப்படின்னா பாதோகம்னு வரும். அடுத்து பாருங்க, சாவ. ஓகேவா? சாவ பிளஸ் குத்தினான், சா குத்தினான். ஓகேவா? சாவர வரைக்கும் ஒருத்தனை குத்தனா அப்படின்னா சா குத்தினான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இது அந்த மாதிரி தான் நீங்க ஞாபகம் வைக்கணும். பாருங்க, ஒருத்தன் கத்தி எடுத்துட்டு போயிட்டு சாவர வரைக்கும் குத்துறா, அவனை கொலை பண்றா அப்படின்னா அப்புறம் என்ன பண்றது? ஓகேவா? அந்த மாதிரி நீங்க ஞாபகம் வைங்க. ஓகேவா? சா குத்தினான் இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்க, சாவ பிளஸ் குத்தினான் அப்படின்னா சா குத்தினான். இங்க பாருங்க, இங்க வா இருக்கு, இங்க வாவே காணோம். ஓகேவா? அங்க பாருங்க, இக்கு வந்துருச்சு. ஓகேவா? மீதியெல்லாம் பாருங்க, அது அப்படியே தான் இருக்கு. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, சாவா பிளஸ் குத்தினான்னா சா குத்தினான். அடுத்து அக்து குட்டல் ஐ. அக்து குட்டல் ஐன்றது அதனைன்னு போயிடும். நம்ம அவசரப்பட்டு அதைன்னு போட்டக்கூடாது. ஓகேவா? அக்து பிளஸ் ஐ அப்படின்னா அதைன்னு போட்டக்கூடாது. அதையும் ஆப்ஷன்ல வைப்பான். இந்த அதைன்னு போட்டீங்கன்னா தப்பாகி போயிடும். ஓகேவா? அதனால அக்து குட்டல் ஐ அப்படின்றது அதனை அப்படின்னு போடுறதுதான் கரெக்ட். ஓகேவா? அடுத்து பாருங்க, தமிழ் கூட்டல் அரசன், தமிழவரசன். ஓகேவா? நம்ம வந்து எப்படி போடுவோம் தெரியுமா? தமிழ் கூட்டல் அரசனா, சரி இல் பிளஸ் ஆ வந்து ஒன்னா சேர்ந்துரும், தமிழ் அரசன் அப்படிதான் நம்ம வந்து போடுவோம். ஆனா இப்படி போட்டீங்கன்னா தப்புன்னு நான் சொல்லலை, ரா இளங்குமரனார் சொல்றாரு. ஓகேவா? தமிழ் கூட்டல் அரசன் அப்படின்னா தமிழ் அரவசன். ஓகேவா? தமிழ வாரசாயின். ஓகேவா? தமிழ வரசன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? தமிழ வரசன். ஓகேவா? பாருங்க, அடுத்து பாருங்க, பத கூட்டல் அம்புயம். ஓகேவா? பத கூட்டல் அம்புயம் பதாம்புயம். ஓகேவா? அங்கேயும் பாருங்க, பெரிய ஆ வந்துருச்சு பாருங்க. இந்த தாவுல பெரிய ஆ வந்துருச்சு பாருங்க. எல்லாம் நெடிலா தான் மாறுது. ஓகேவா? பத கூட்டல் அம்புயம் பதாம்புயம். ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. பத கூட்டல் அம்புயம் அப்படின்னா பதாம்புயம்.
ஓகேவா? பதாம் புயம். சரி, அடுத்தது தெங்கு பிளஸ் காய் தேங்காய். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தெங்கு பிளஸ் காய் தேங்காய். ஓகேவா? இது நீங்கள் ஈஸியாக போட்டுருவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா தேன் பிளஸ் பாங்கு தெம்மாங்குன்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் வந்து போன குரூப் டூ ப்ரிலிம்ஸில் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? தேன் பிளஸ் பாங்கு தெம்மாங்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இது வந்து தேவிரா புக்கில் இருக்கும். ஓகேவா? தேவிரா புக்கில் நாட்டுப்புறவியலில் இதை வந்து கொடுத்துருப்பான். சரி, அதை பாருங்க. அந்த மாதிரி இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தெங்கு பிளஸ் காய் தேங்காய். அடுத்தது தெவு பிளஸ் முனைனா தெம்முனைன்னு போடணும். இந்த இவ்வு வந்து இம்மா மாறிடும். ஓகேவா? இந்த இவ்வு வந்து அந்த இவ்வா மாறிடும். சரியா? சரி பாருங்க, தெவு பிளஸ் முனை அப்படின்னா தெம்முனை. ஓகேவா? தெம் முனை. சரி, அடுத்து பாருங்க, தேன் பிளஸ் குடம். தேன் பிளஸ் குடம் அப்படின்னா தேக்குடம் தேன் குடம். இது பாருங்க, இயல்பாவும் புணரக்கூடியது. இது தேன் பிளஸ் குடம் அப்படின்னா தேன் குடம். ஓகேவா? அப்ப தேக்குடம்னு வரும். அதுக்கும் லாஜிக் இருக்கு. ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. தேக்குடம் அப்படின்னு மாறும். ஓகேவா? ரெண்டுமே கொடுத்துருக்காரு. ஓகேவா? அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இது ஸ்கூல் புக்ல இருக்கு. நாளி கூட்டல் உரி அப்படின்னா நாடுரி. இது ஸ்கூல் புக்ல இருக்கு. அடுத்து பாருங்க, பத்து பிளஸ் ஆயிரம் அப்படின்னா பதினாயிரம். ஓகேவா? பதினாயிரம். ஓகேவா? பதினாறாயிரம்னு சொல்லல, பதினாயிரம். ஓகேவா? ப தி ரெண்டு சுழினா. ஓகேவா? ரெண்டு சுழினால பெரியனா நெடில்னா பதினாயிரம். ஓகேவா? பத்து பிளஸ் ஆயிரம் அப்படின்னா பதினாயிரம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. அடுத்து பாருங்க, பனை பிளஸ் அட்டு பனாட்டு. ஓகேவா? பனை பிளஸ் அட்டு பனா. இங்க பாருங்க, பனை பனை பிளஸ் அட்டு ஆ இட்டு அட்டு. இது எப்படி எழுதுறோம் அப்படின்னா பனாட்டுன்னு எழுதுறோம். ஓகேவா? ப ந இட்டு பனாட்டுன்னு எழுதுறோம். ஓகேவா? இதையும் மறந்துடாதீங்க. பனை பிளஸ் அட்டு அப்படின்னா பனாட்டு. ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, வில பிளஸ் காய். ஓகேவா? வில பிளஸ் காய்னா விலங்காய். இது உங்களுக்கு தெரியும். வில பிளஸ் காய்னா விலங்காய். அடுத்து பாருங்க, புண் பிளஸ் காய் புன் கங்காய். நீங்க இந்த இடத்துல வந்து தப்பு பண்ணிடக்கூடாது. இங்க பாருங்க, இந்த கங்குன்ற ஒரு வார்த்தை உள்ள புதுசா வந்துருச்சா பாருங்க. இந்த இடத்துல நீங்க தப்பு பண்ணுவீங்க. ஓகேவா? புண் பிளஸ் காய்னா புண்காய் அப்படின்னு போட்டக்கூடாது. இங்க பாருங்க, புண் கங்காய். அங்க பாருங்க, அந்த கங்குன்ற வார்த்தை அங்க புதுசா வந்துருச்சு. இங்க பாருங்க, இங்க அது கிடையாது. ஓகேவா? புண் பிளஸ் காய் அப்படின்னா புண் கங்காய். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. புண் பிளஸ் காய் அப்படின்னா புண் கங்காய். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, புளி குட்டல் காய் புளியங்காய். இது இது நீங்க போட்டுருவீங்க. ஓகேவா? புளி குட்டல் காய் அப்படின்னா புளியங்காய், இது போட்டுருவீங்க. அடுத்து பாருங்க, இரும்பு குட்டல் வலிமை இருப்பு வலிமை. இந்த இரும்பு அப்படின்னா அது இருப்பா மாறிடும். நீங்க வந்து அந்த சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கலாம். சிலப்பதிகாரம் எப்படி வரும்? சிலம்பு கூட்டல் அதிகாரம்னு வரும். ஓகேவா? சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம் இங்கே இப்போ வந்துடும். அந்த மாதிரி தான் இந்த கான்செப்ட். ஓகேவா? என்ன அப்படின்னா இரும்பு கூட்டல் வலிமை இருப்பு வலிமை. ஓகேவா? அப்படி வந்துடும். அடுத்து பாருங்க, குரங்கு கூட்டல் மனம். ஓகேவா? குரங்கு கூட்டல் மனம் வந்து குரக்கு மனம்னு மாறி போயிடும். இந்த இங்கு வந்து இக்கா மாறி போயிடும் இந்த இடத்துல. ஓகேவா? இப்படி மாறும்போது இக்கா மாறி போயிடும். இதெல்லாம் நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. குரங்கு கூட்டல் மனம் அப்படின்றது குரக்கு மனம். ஓகே, அடுத்து பாருங்க, மருந்து கூட்டல் பை மருந்து பை. எல்லாமே பாருங்க இதோட இணை எழுத்துக்கு முன்னாடி வந்துட்டு இருக்கு. ஓகேவா? இப்பு பையோட இணையெழுத்து அது இப்பு தானே வரும் அந்த இடத்துல, அதுக்கு தகுந்த எழுத்துங்க பாருங்க, மருந்து பை. ஓகேவா? ஏன்னா காமனா பைன்னு சொன்னா அப்படின்னா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகாது இல்லை, இது வந்து இருபைரொட்டு பண்பு தொகை அந்த மாதிரி போயிருது இல்லை, மருந்து பைய சொல்றாங்கல்ல, அதனால அந்த இடத்துல வல்லினம் மிகுன்ற மாதிரி தானே வரும். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, கன்று குட்டல் ஆ. நம்ம அவசரப்பட்டு கன்றான்னு போட்டுறவே கூடாது. கா என்றா இப்படி போட்டுறவே கூடாது. போட்டோம்னா புகஞ்சிரும், இது நமக்கு தப்பாயிரும். ஓகேவா? தப்பாயிரும். அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கன்று பிளஸ் ஆ அப்படின்னா கற்றா. ஓகேவா? கன்று பிளஸ் ஆ அப்படின்னா கற்றான்னு போடணும். சரியா? அடுத்து பாருங்க, அல் பிளஸ் ஐ. அல் பிளஸ் ஐனா அவற்றை. ஓகேவா? அல் பிளஸ் ஐ அது வந்து பார்த்தீங்கன்னா அவற்றை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் வந்து மறந்துடாதீங்க. ஓகேவா? அல் பிளஸ் ஐ அப்படின்னா அவற்றை. இதே மாதிரி நம்ம இன்னொன்று பார்த்தோம். என்ன பார்த்தோம்? அஃது பிளஸ் ஐ பார்த்தோம். அஃது பிளஸ் ஐ அப்படின்னா அதனை. ஓகேவா? அஃது பிளஸ் ஐ அப்படின்னா அதனை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. ஓகேவா? அஃது பிளஸ் ஐ அப்படின்னா அதனை, அல் பிளஸ் ஐ அப்படின்னா அவற்றை. ஓகேவா? ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்து பாருங்க, தரா பிளஸ் ஏகவீரன் தரைகவீரன். ஓகேவா? தரைகவீரன் பாருங்க, தரா பிளஸ் ஏக வீரன் பாருங்க, அந்த இடத்துல அந்த ஏவே பாருங்க காணாத போச்சு. தரை அங்க ஐ வந்துருச்சா? தர்ரா அப்படின்றது பாருங்க ஐ வந்துருச்சு. ஓகேவா? அங்க ஐ வந்துருச்சு பாருங்க. தரை தரா அப்படின்றது தரையா மாறிடுச்சு. ஓகேவா? ஏக வீரன் பாருங்க, அந்த இடத்துல ஏலாம் காணாத போச்சு, அங்க வந்து கவீரன் மட்டும் அப்படியே வந்துருச்சு பாருங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து நீங்க பார்த்து வச்சுக்கோங்க. அது அதுக்கு தான் சொல்றேன், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரு சில இதெல்லாம் நீங்க மனப்பாடம் பண்ணிருங்க, தப்பே கிடையாது. எவ்வளவு தூரம் மனப்பாடம் பண்றோம் நம்ம. ஓகேவா? அதனால இந்த நாற்பது தான், அந்த நாற்பதையும் தயவு செஞ்சு மனப்பாடம் பண்ணிருங்க, நல்லதுக்கு தான் சொல்றேன். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்க, இப்ப இந்த தகா தரா பிளஸ் ஏகவீரன் தரை கவீரன் பார்த்தாச்சு. அடுத்து பாருங்க, சிவ பிளஸ் ஐக்கியம். ஓகேவா? சிவ பிளஸ் ஐக்கியம் அப்படின்னா சிவைக்கியம், சி வையா மாறிடும். ஓகேவா? இந்த இடத்துல வான் பிளஸ் ஐன்னு இருக்கா, அதை இவ்னு இவ் பிளஸ் ஐன்ற மாதிரி அதை எடுத்துக்கிட்டு போட்டிருக்காங்க போல. ஓகேவா? சிவைன்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? சிவைக்கியம் அப்படின்ட்டு மாறுது. ஓகேவா? அதை பார்த்து வச்சுக்கோங்க.
சிவா பிளஸ் ஐக்கியம் அப்படின்னா சிவைக்கியம். அடுத்தது கலச பிளஸ் ஓதனம், கலசௌதனம்னு வரும். ஓகேவா? இப்போ கலசான் இருக்கா, அங்கே ஓ இருக்கா, இங்கே பாருங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி மாற்றிருக்காங்கன்னா கல சௌதனம்னு வருது. ஓகேவா? சௌதனம், த ந இம், சௌதனம்னு மாறுது. பார்த்துக்கோங்க. கலச ஓதனம் அப்படின்னா கல சௌதனம். அதே மாதிரி சிவா பிளஸ் ஐக்கியம்னா சிவைக்கியம். தரா பிளஸ் ஏக வீரன்னா தரைக வீரன். ஓகேவா? தரைக வீரன். அல் பிளஸ் ஐ அப்படின்னா அவற்றை. ஓகேவா? கன்று பிளஸ் ஆ அப்படின்னா கற்றா. நீங்க கன்றான்னு போட்டக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். அடுத்து பாருங்க, இதான் வந்து எக்ஸாம்ல கூட கேட்டிருந்தான் ரீசெண்டா. பாருங்க, கங்கா பிளஸ் ஓகம் கங்கௌகம். ஓகேவா? கங்கௌகம், கங்கா பிளஸ் ஓகம் அப்படின்னா கங்கௌகம். பார்த்துக்கோங்க. திவ்யா பிளஸ் ஔடதம் அப்படின்னா திவ்ய ஔடதம். ஓகேவா? தி யு வி யௌ. ஓகேவா? தி யு வி, இந்த யாவும் சேர்ந்து அங்கே பாருங்க யவ்வா மாறிடுச்சுன்ற மாதிரி மாறுது பாருங்க. ஓகேவா? தி யு வி ஔ. ஓகேவா? திவ்ய திவ்ய ஔடதம் அப்படின்ற மாதிரி மாறுது பாருங்க. ஓகேவா? இதையும் பார்த்தீங்கன்னா முள் பிளஸ் குறை முட்குறை. இது வந்து உங்களுக்கு தெரியும், முள் பிளஸ் இது முட்டி இது அந்த மாதிரி வரும்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? முள் பிளஸ் குறை முட்குறை, இந்த இல்லு வந்து இட்டா மாறிடுது. ஓகேவா? முள் பிளஸ் குறை அப்படின்னா முட்குறை. ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை பார்த்து வச்சுக்கோங்க. நாற்பது தான் இருக்குது. அட்லீஸ்ட் நீங்கள் ஏதாவது நோட் இருந்தால் கூட பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து இந்த நாற்பதுமே கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக தான் தெரியுது. அதனால தான் சொல்கிறேன். சப்போஸ் நமக்கு ஏதாவது ஒன்று வந்தால் கூட அது நம்ம மார்க்கு தான். ஓகேவா? ஏன்னா ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதே இப்போ பெரிய விஷயமா இருக்கும் இந்த குரூப் டூவில். அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த நாற்பதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வழக்கம் போல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு முக்கியம். அப்போ தான் நாங்கள் கண்டினியூஸாக இந்த வீடியோ வந்து போட முடியும் எங்களாலையும். ஓகேவா? சரி, ஓகே, thank you friends.